குடி தண்ணி சார் இந்த இது இல்லாத நேரம் நாங்கள் குடிச்சு கொண்டு வந்தோம். நாங்கள் எங்களுக்கு தோட்டம் செய்யணும்.
ගම්ම ගහන්න මට යන්න ඕනේ ඒක.
இப்ப வேலை நடக்குது. நீங்க அடிச்சு நீங்க உங்களோட மேலுக்கு நீங்க கொடுங்க. இப்ப பிரச்சனை ஊரா பிரச்சனை
சார், இந்த முறை விவசாயம் அழிஞ்சு போச்சு. இப்ப செய்யற தோட்டம் தான் சாப்பிட போறோம். விவசாயம் அழிஞ்சு
இதில் நீர் வளங்கள் வடிகால் ஒரு குழாய்க்கிணறு அடிக்கணும். அந்த குழாய்க்கிணறு அடிக்கிறத நேற்று அடிச்சதை நேற்று அடிக்க மறிச்சாங்க.
எங்களை கேட்காமலே இந்த இதுல தண்ணி தண்டினம் வந்து நேற்று ஆர்ப்பாட்டம் செய்தது. நேற்று ஆர்ப்பாட்டம் செய்து ஆட்கள் எல்லாம் ரோட்ல போய் ஆர்ப்பாட்டம் செய்து எல்லாம் கடிதம் எழுதி ஏஜிஎஸ்க்கு எல்லாம் கொடுத்து முடிஞ்ச உடனே சொல்லிச்சோம், இன்றைக்கு 11 மணிக்கு மீட்டிங் சொல்லி அவசரமா போடுறோம்னு சொல்லி போட்டுட்டு சொல்லினோம். இதுல தண்ணி தான் இங்க உயர்த்தி கட்டைக்குள்ளேயே தங்களுக்கு ஒரு அரச தண்ணி இது கொடுக்கறதுக்கு தனியார் ஒரு இடம் வேணும்னு சொல்லி கேட்கல சொன்னவே, நாங்க தண்ணி டேங்க் மட்டும்தான் உயர்த்துவோம், பேராத்துல இருந்து தண்ணி எடுத்து தான் சுத்திகரிச்சு குடிநீர் கொடுப்போம்.
මෙයා කියන්නේ මේ කැම්ප් එක, ඒ කියන්නේ තාවකාලික මෙයා මාස 6කට කරන්න කියලා. ඒ කියන්නේ මේ මිනිස්සු කැමති නෑ ඒකට. එයාලා කියන්නේ එහෙම නෙමෙයි, මේක දැන් මෙතන මෙයාලා අවසර කරන්න ඕනේ නෑලු. මෙයාලා අවසර අරන් තියෙන්නේ මෙතනට නෙවෙයි. පොඩි වල කතා කරන්නේ. ඒකෙන් දැන් වැඩේ හරියන්නේ නැත්නම් මෙහෙට කරලා දෙනවා. ඒකෙන් ළඟ ඉන්න මිනිස්සු කියන්නේ මෙයාලා ඒජි ඔෆිස් එකට කතා කරලා දෙනවා. කතා කරලා සර් මේ නවත්තලා තියෙන්නේ.
මේක ගහලා නැත්තම් අපිට වතුර ලබන මාසේ නම් මදි වෙනවා. මේ වතුර දෙන්න
ඒක ඔය වතුර ඔහාට නෙවෙයි ඔය නේ පාවිච්චි කරන්නේ. දැන් මේ මිනිස්සු පාවිච්චි එහෙම ඒගොල්ලෝ මේ කැමතිනේ. ඒ ඔයා මෙයාලගෙන් ලියුමක් ගන්න. මෙයාලගෙන් ලියුමක් අරන් ඔයා එහාට දෙන්නේ නේද?
ප්‍රශ්නේ දැන් තව මාසෙකින් මෙයාලටම එන්නේ. ඒක ප්‍රශ්නයක් නෑ. මේක වහලා දාන්න දැන් අර මේ කවුද
200ක් ගහන්න නෑ සර්, 190.
හරි, අවුල නෑ. මේක අර උඩින් එන්කැප් කරලා වහලා.
ඔව්, அதாவது வந்து இதை இப்போ நிப்பாட்டி வச்சுக்கிட்டேன். இதை மூடட்டும். ஒரு மாசத்துக்கு அப்புறம் தண்ணி இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு தானே பிரச்சனை, இங்கே உள்ளாங்களே தானே. அந்த டைம் பார்த்துக்கலாம்.
எங்களுக்கு தோட்டம் தான் சார் முக்கியம். அதான் சாப்பாடு.
குடி தண்ணி சார் இந்த இது இல்லாத நேரம் நாங்கள் குடிச்சு கொண்டு வந்தோம். நாங்கள் எங்களுக்கு தோட்டம் செய்யணும்.
ගම්ම ගහන්න මට යන්න ඕනේ ඒක.
இப்ப வேலை நடக்குது. நீங்க
நாங்க லெட்டர் கொடுத்துட்டோம் சார். சைன் பண்ணி 90 பேர் சைன் பண்ணி லெட்டர்
தேவையில்லைன்னு வந்திருக்காங்க. அதில் எதிர்காலத்தில் வர பிரச்சனைகளையும் ரெஸ்பான்சிபிள்
வந்து உங்களோட அடிச்சு நீங்க உங்களோட மேலுக்கு நீங்க கொடுங்க.
அது பிரச்சனை இல்லை.
இப்படி பிரச்சனை ஊரா பிரச்சனை
சார், இந்த முறை விவசாயம் அழிஞ்சு போச்சு. இப்ப செய்யற தோட்டம் தான் சாப்பிட போறோம். விவசாயம் அழிஞ்சு
தண்ணி இல்லை சார்.
அங்க குழாய் கிணறு அடிச்ச இடம் இருக்குல்ல, 3-4 கிணறு தோட்டம் செய்யற 5 ஏக்கர் கச்சான் பாய்ச்சறன்னு தர மாட்டோம். தண்ணி இல்லாம இருக்கு. வேணும்னா வாங்க பார்த்துட்டு வருவோம்.
இல்ல இல்ல சரி, நீங்க
நாங்க கூட்டிய
ஊராக்களின் விருப்பத்துக்கு மாறாக ஏன் தம்பி செய்வான்?
டிஎஸ் போனாங்க, இவரும் வந்தவர் விடிய. அங்க பெர்மிஷன் ஒன்றும் இல்லை. மக்கள் இந்த கதையை கேட்டு செய்ய சொல்லிக்கலாம். நாங்க விடிய டிஎஸ்ஏ சந்திக்கிறாங்க.
இப்ப இதை மூட சொல்லுங்க.
பைப் எடுக்க சொல்லுங்க.
இழுத்து விட்டா வாகனம் பைப் எடுக்கல.
எழுதுதான்.
பைப்பை எடுக்க சொல்லுங்க. எல்லாருக்கும் இந்த அந்த கிணத்துல தண்ணி எடுக்கும். எல்லா வேலையும் தண்ணி எடுத்து வச்சுக்கணும்.
மூடி 3 நாளா சொல்ல சொல்ல அடிச்சு அடிச்சு முடிச்சு. இப்போவும் அதில் வச்சு கூட
දැන් මේක වැහුවට පස්සේ ගන්න එපා.
அதுக்கப்புறம் வந்து டேப்பு கூட்டி அடிச்சு.
නෑ ගත්තොත් අපි දෙන ප්‍රශ්න අපි මේ වයස මත දෙකනේ මේ වාහනේ කිව්වේ. අපි ගන්න මේක. අපි මොකටද ගන්න මේක? මේගොල්ලෝ කැමති නැත්තම් අපි මොකටද ගන්නේ?
நாங்கள் நேற்று சொல்லிட்டு தானே உங்களுக்கு.
நேற்று என்னட்ட சொல்லலையே. இன்னைக்கு தானே காலையில மீட்டிங் நடந்தது.
நேற்று காலம் நான் உங்களுக்கு சொல்றேன், நான் அடிக்காங்க.
காலையில ஐயா நேரத்துல எல்லாரையும் சந்திச்சு ஒரு மீட்டிங் ஒன்று போட்டு தானே டெசிஷன்
சொல்லி போட்டு வந்தா அப்புறம் தானே அடிச்சேன்.
அதுக்கு எல்லாரையும் மீட்டிங் ஒன்று போடணுமே.
වතුර හරිද? ටියුබ් එක ගහන්නේ ඩීප්. ඒ කියන්නේ අර ගල් තට්ටුවක් තියෙන එකකින් යටට ගහන්නේ. හරිද? එතකොට මේගොල්ලන්ට වතුර එන්නේ උඩ තියෙන ලේයර් එකකින්. ලින් වලට. හරිද? එතකොට
மேல் தண்ணி
முதல் தண்ணி
கொடுக்க வந்து அனுமதி எடுத்தானே சரிங்க.
இல்ல இல்ல
இல்ல
சார், டிஎஸ் அனுமதி இல்ல.
அனுமதி இல்ல சார். நாங்க கலைச்சு அனுமதி கொடுக்கல.
அனுமதி எடுக்க லெட்டரை காட்ட சொல்லுங்க சார்.
அவங்க செய்தி அவங்க செய்தி சொல்லலாம். இல்ல
இல்ல இல்ல இல்ல அனுமதி கடல்ல
நீங்க பிரச்சனை சொல்லிட்டு விட்டு வெளியே போறோம். தண்ணி நல்லா விடுங்க.
தண்ணி வேண்டாம், தோட்டம் தான்.
ඒක තමයි මේගොල්ලන්ට ඔය කැමති නෑ. මං කිව්වේ මොකක් හරි කරන්න මම ලෙටර් එක ඉල්ලුවා. මෙන්න මම අර
இந்த தண்ணி வேண்டாம், தோட்டம்
இப்போதைக்கு நீங்க
නවත්තලා
அடிச்சு முடிஞ்சுது.
இப்ப தண்ணி இப்ப இதுல தண்ணி கொடுக்க வந்து நீங்க வெளியே கொண்டு போய் இங்க உள்ளாக்கள் தானே. இப்போ தண்ணி பிரச்சனை வரும்போது அவங்களே ஒரு முடிவு எடுப்பாங்க சார். பொதுமக்கள் அது பிரச்சனை இல்லை.
இந்த வாட்டர் சப்ளை இருக்கிறேன்டா எங்கேயுமே கிராமத்துல இருந்து 3-4 கிலோமீட்டருக்கு அங்கால காடு சைட்டு எல்லாம் தண்ணி எடுத்து வாட்டர் சப்ளை ஏறுது.
இதில் நீர் வளங்கள் வடிகால் ஒரு குழாய்க்கிணறு அடிக்கணும். அந்த குழாய்க்கிணறு அடிக்கிறத நேற்று அடிச்சதை நேற்று அடிக்க மறிச்சு நாங்கள் போய் மறிச்சும் ஓமன்னு சொல்லி போட்டு இப்போ திரும்பவும் இப்போ இன்றைக்கு அடிக்க வலிக்கிட்டோம். அப்புறம் ஜிஎஸ் மூலமாக கூப்பிட்டு அவரையும் கூப்பிட்டு கதைக்கிறாங்க. ஜிஎஸ் அடிக்க வேண்டாம், இப்படி எங்களுக்கு பாதிப்பு இருக்குன்னு சொல்லி அந்த அதில் 300 அடி தாளத்துக்கு அடிக்கிறதால இந்த பேரை முழு பேருக்குமே தண்ணி இல்லாமல் போடும், தண்ணி இல்லாமல் போடும். இதுக்கு இடம் கிடக்கு, பேராறு இருக்குது, பேராற்றுல அடிக்கலாம். மற்ற இங்கே இருக்கு, இங்கே அடிச்சு வச்சிருக்கிறோம். இங்கே இதுல இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் அங்கே அடிச்சிருக்கிறோம், 2-3 கிணறு அடிச்சிருக்கிறோம். அந்த கிணத்தை விட்டு இது வந்து இதுக்கு அடிக்கணும். எங்கிட்ட அனுமதி நாங்கள் சொல்ல சொல்ல வேண்டாம்னா எங்களுக்கு தண்ணி எங்களுக்கு பிரச்சனையாக போட்டு தோட்டம் செய்யற நாங்கள் விவசாய மக்கள் இருக்கிறோம். இங்கே வந்து விவசாயம் தான் கூடுதலாக செய்கிறாங்க அப்படிங்கிறோம்.
அப்போ அதுக்குள்ள இது அடிக்கும் நாங்கள் தடுத்துனாங்க.
எந்தெந்த ஏரியா கிராமம்?
இது வந்து சிவநகர் கிராமம். சிவநகர் கிராமத்தை அண்டி சம்மளங்குளம், சிவநகர், அங்கால புதுக்குளம் என்ற ஒரு பிரதேசம் இருக்கு. அங்கால இதுக்கு நாம தோட்ட பிரதேசம் தான் இதுக்குள்ள கூட இருக்கு. இதுக்கு வந்து இல்லை வீட்டு நாங்கள் பெரும் தோட்டம் தான் செய்கிறோம்.
என்னென்ன?
வீட்டு தோட்டங்கள் செய்கிறோம், மற்ற கத்தரி, மிளகாய், கச்சான் இதெல்லாம் செய்கிறோம். பாருங்க, கச்சான் எல்லாம் செய்திருக்கிறோம் நாங்கள். மிளகாய் இந்த மிளகாய் செய்திருக்கிறோம். இப்படி இயல் வந்து தண்ணியை ஒட்ட உறிஞ்சக்கூடிய மாதிரி தாளத்தில் அடிச்சு எடுத்துட்டு எங்களுக்கு பாதிக்கும். முதல்ல முக்கிய இடத்துல அடிச்சு தண்ணி இல்லை, கிணறு பக்கம்ல இல்லை. கவர்மெண்டா வந்து விசாரிச்சு பார்க்கலாம். புதுக்குளத்துக்கு மேல் பக்கத்துல அடிச்சு தண்ணி இல்லை, அங்கே ஏரியா ரோட்லேயே தண்ணி இல்லை. இது ஒருவருக்கும் தெரியாம வந்து வாட்டர் சப்ளை குவார்டர்ஸ்க்கு வந்து அடிக்கணும். அந்த உங்களுக்கு தெரியாது, ஒருவருக்கும் தெரியாது. தெரிஞ்சு வந்து மறைச்சும் அயல் சொல்லி கேட்க இல்லை. நாங்கள் 300 கிட்ட அடிச்சிருந்தோம் போல இருக்கு. இப்போ அடிச்சா எங்களுக்கு தண்ணி இங்கே இந்த தண்ணி இல்லை எங்களுக்கு விவசாயம் எல்லாம்.
இன்றைக்கு என்ன நடந்தது?
இன்றைக்கு வந்து மறிச்சு அப்புறம் போலீஸுக்கெல்லாம் மறிச்சு ஜிஎஸ் எல்லாம் அதில் கூப்பிட்டு கதைச்சு இன்றைக்கு அடிக்க வேணாம்னு சொல்லி மறிச்ச ஜிஎஸ் அனுமதி எடுத்து அடிக்கலாம்னு சொல்லி சொல்ல ஓமன்னு சொல்லி போயிட்டு அப்புறம் அடிச்சாங்க. அடிக்க அப்புறம் மக்கள் எல்லாம் போய் சொன்னாங்க, போய் அடிக்க வேணாம்னு சொல்லி அப்புறம் போலீஸுக்கு அறிவிச்சு போலீஸ் வந்து அப்புறம் அரசியல் கட்சியும் வந்தது, வந்து கதைச்சு இப்போ நிப்பாட்டி இருக்கு. இப்போ இதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்னு தெரியாது எங்களுக்கு. நாங்கள் எல்லாம் வந்துட்டோம். இனி அது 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 பாதி இதை எடுத்து தண்ணி இதே வந்து உறிஞ்சிற மாதிரி இருந்தால் எங்களுக்கு நியாயமான பாதிப்பு ஏற்படும் விவசாய மக்களுக்கு. நாங்கள் இந்த இதை நம்பி தான் இருக்கிறோம். இங்கே கச்சான் செய்கிறோம், மிளகா கண்டு செய்கிறோம், கத்தரிகள் விவசாயமே செய்கிறோம் நாங்கள். இதை நிப்பாட்டணும் எங்களுக்கு. இந்த குழாக்கிணத்தை நிப்பாட்டினா தான் நாங்கள் இங்கே விவசாயம் செய்யலாம். இதே கிணறு அடிச்சு தண்ணியை உறிஞ்சி ஒழிக்கிட்டோம்னா அங்கே கிணத்துல உடனே தண்ணி இருக்காது. அதே மாதிரி தான் அங்கே அடிச்சு உறிஞ்சி தண்ணி இல்லை. அங்கே போய் பார்க்கலாம், அங்கே கிணத்துல அடிச்சு அங்கே தண்ணி இல்லை. அங்கே மக்கள் குறிச்சு கஷ்டப்படணும். அங்கே
வந்து சிவநகர் ஒட்டுசுட்டான். நாங்கள் ஒட்டுசுட்டான் பிரதேசத்தில் இருக்கோம். ஒரு மீட்டிங் வந்து ஒழுங்கு எங்களை கேட்காமலே இந்த இதுல தண்ணி தண்டி வந்து நேற்று ஆர்ப்பாட்டம் செய்தது. நேற்று ஆர்ப்பாட்டம் செய்து ஆட்கள் எல்லாம் ரோட்ல போய் ஆர்ப்பாட்டம் செய்து எல்லாம் கடிதம் எழுதி ஏஜிஎஸ்க்கு எல்லாம் கொடுத்து முடிஞ்ச உடனே சொல்லிச்சோம் இன்றைக்கு 11 மணிக்கு மீட்டிங் சொல்லி அவசரமா போடுறோம்னு சொல்லி போட்டுட்டு சொல்லினோம். இதுல தண்ணி தான் இங்க உயர்த்தி கட்டைக்குள்ளேயே தங்களுக்கு ஒரு அரச தண்ணி இது கொடுக்கறதுக்கு தனியார் ஒரு இடம் வேணும்னு சொல்லி கேட்கல சொன்னவே நாங்க தண்ணி டேங்க் மட்டும்தான் உயர்த்துவோம். பேராத்துல இருந்து தண்ணி எடுத்து தான் சுத்திகரிச்சு குடிநீர் கொடுப்போம். பேராறு தான் எங்களுக்கு மையம். அப்ப நாங்க பேராறு தூரம் தானே. இப்ப இதுல 11 வருஷம் கடந்துட்டுது. இதுல இது இப்ப குறிப்பிட்ட காலத்துக்கு சொல்லி எடுத்து போட்டு தட்டையமலை என்ற இடத்துல 2 கிணறு 3 கிணறு செய்து எடுத்தவே இப்ப அங்கத்தைய சனம் எல்லாம் தண்ணி முழுக்க உறிஞ்சி இல்லத்தால் எடுத்து அங்கத்தைய சனம் எல்லாம் விவசாயம் செய்யல, பாதிக்கப்பட்டுட்டோம். இப்ப வந்து இதே டேங்கியத்தை கேட்ட இடம் தங்கட வளாகம் தானேன்ட்டு தங்கட எண்ணப்படி இப்ப இதுல இப்ப 300 அடியில் ஆழப்படுத்தினா நாங்கள் இவ்வளவு, நான் ஒரு பெண் தலைமைத்துவம் கொண்ட குடும்பம். நான் இந்த விவசாயத்தை நம்பித்தான் இந்த பிள்ளைய பள்ளிக்கூடம் விடுறது, படிக்க வைக்கிறது. இந்த விவசாயம் நம்பி விவசாயத்துக்கு தான் முன்னுரிமை அரசாங்கத்தின் எல்லாத்துலயும். இப்ப விவசாயிக்கு முன்னுரிமை கொடுக்குற இடத்துல விவசாயியை தட்டி பறிச்சு அழிச்சு விவசாயம் செய்யற நிலங்கள் நீர் முழுக்க உறிஞ்சி எடுத்து எங்கட கிணறுகள்ல தண்ணி இல்லாம போகாம இருந்தா ஒரு மனுஷனுக்கு சாப்பாட்டுக்கு அத்தியாவசிய பொருளுக்கு விவசாயி தான் முக்கியத்துவம் எந்த உழைப்பிலையுமே. இந்த விவசாயத்துக்கு எதிராக இதுல தண்ணி தாங்க கொண்டு வந்து கட்டி போட்டு எங்களோட வளாகத்துல நாங்க செய்வோம் ஆதிக்கமா நிக்கணும். இவையில இந்த இவேண்ட ஆதிக்கப்படி இவையில எந்த ஒரு முடிவெடுக்கிறதுக்கும் நாங்கள் சம்மதமே இல்லை. எவ்வளவு பேரு முழு பேரும் ஒரு இதுக்கு ஒருத்தர் கூட ஒரு சின்ன மறுப்பு ஒத்தாசையா கொடுக்க இல்லை, மறுப்பு தான் முழு பேரும். அப்படி இல்லை. சிவநகர், புதுக்குளம், சம்மணங்குளம், இப்படி ஒடுசுட்டான் பிரதேசம் இவ்வளவு மக்களுக்கும் பாதிப்பு. இதுல இந்த 300 அடியில் ஆழப்படுத்தின மாதிரி இருந்தா இவ்வளவு இடம் சுத்த வர உள்ள எல்லாம் எங்களுக்கு கிணறு எல்லாம் காஞ்சி போயிடும். இதுல 300 அடி எடுத்தா எங்களுக்கு எத்தனை அடி? 40 அடி தாழ்வுல, 40 அடி தாழ்வுல நாங்க கிணறு வெட்டி கட்டின குறையில கட்ட இல்லாம கிடக்குன்னு சொல்லி இந்த உலக வங்கியால ஒரு கிணத்து திட்டம் வந்து எங்களுக்கு ஒரு காசு வந்தவே மிச்சத்தை கட்டி முடியும். நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டே இதை செய்ய நாங்க விவசாயம் செய்து வாழ்றதுக்கு. அப்ப இதெல்லாம் காஞ்சு போனாலும் பரவாயில்ல, நாங்கள் உழைக்கணும். எங்களோட உழைப்பு தான் எங்களுக்கு தண்ணியை கொடுத்து காசை வாங்குவோம். மக்களை கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, உழைச்சானே சாப்பிட்டானே விவசாயம் செய்தானே என்ற ஒரு ஆணவ ஆதிக்கத்தோட ஒரு காரியம் செய்யணும். இவன் காரியம் ஒரு காலம் நிறைவேறக்கூடாது. இதுக்கு சம்பந்தப்பட்ட ஆட்கள் இதுக்குள்ள பப்பாசி பயிரிடுறது, இப்ப சுத்தவர நியாயமான இடம் பப்பாசி, பெசம்புருட்டு, கச்சான், மிளகாய் தொடர்ந்து பாருங்க சுத்தி எவ்வளவு இடம், ஒரு கொஞ்சம் தூரம் தள்ளி பாத்தீங்கன்னா தெரியும். நெட் மாடல் இந்த விவசாய மயமாக்கல் திட்டத்துல மற்றது இந்த இதுக்கு அங்கால காணியும் குத்தகைக்கு எடுத்து இதுல தான் தண்ணி போகுது. அப்ப நாங்கள் இவ்வளவு ஊக்கமா இருந்து நாங்கள் செய்து பிழைக்கிறத காலகாலமா எங்களை ஒரு இதாயே வச்சு இந்த இந்த இதுல கேட்ட இடத்துல நீங்கள் என்ன இதுல தண்ணி உண்மையா மனசார ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயமோ ஏற்றுக்கொள்ளலாம்னா தாங்கள் சொல்றவங்க திணிக்கணும். எங்களை திணிச்சு திணிச்சு தானே இந்த நிலைமையில வச்சிருக்கிறோம். நாங்க கண்டிப்பா விவசாயம் செய்யற இடத்துல இப்படி ஒரு ஆழ்குழி தண்டி ஆழப்படுத்தி தண்ணி சுத்திகரிப்பு அப்படி ஒரு தண்ணி தேவை இல்லை எங்க மக்களுக்கு. அப்படி தண்ணி தேவை இல்லை. இவ்வளவு நான் இந்த 11 வருஷம் தண்ணி இல்லாத செத்து போனவே அடுத்த கணத்துல அள்ளி குடிச்சு வாழ்ந்த நாங்கள் தானே. இதே காசு உழைக்கிறதுக்கு நாங்கள் எல்லாம் அழியணும், விவசாயம் செய்யாம நாங்கள் அழியணும். இதில் அரசாங்கம் அங்கே இருந்து வந்து இந்த காசு உழைச்சொண்டு போகணும். இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதுக்குரிய சரியான தீர்வு எடுக்கணும். எங்களுக்கு சரியான தீர்வு பெற்றுத்தர இல்லைன்னு சொன்னா நாங்கள் எந்த களத்திலும் எந்த ஆர்ப்பாட்டத்துக்கும் எதுல உயிரை தியாகம் செய்யறதுக்கு கூட சம்மதம் சொன்னா ஒரு உயிர் போனா மற்ற விவசாயிகளுக்கு பலமா இருக்கட்டும். அதை நான் உண்மையா உறுதியா சொல்றேன். இதுல இதுக்கு சரியான தெளிவான முடிவு உங்களால் எங்களுக்கு கிடைக்கணும்.